இந்த இரண்டு மெகா தொடருக்கும் இடையே கேட்கப்படும் கேள்விக்கு சரியான பதில் அனுப்பும் ஐம்பது பேருக்கு தினமும் பட்டு புடவைகள் பரிசாக வழங்கப்படும். திங்கள் முதல் சனி வரை கௌரி மற்றும் பவித்ரா மெகா தொடரை தொடர்ந்து பாருங்கள், பரிசுகளை வெல்லுங்கள்.
சரிக்கா, டிஃபன் எடுத்து வையே, பத்து மணிக்கு மீட்டிங் இருக்கு எனக்கு.
சரிங்க.
கிருஷ்ணா,
ஆ அம்மா.
என்னப்பா ஆஃபீஸ் கிளம்பிட்டியா?
ஆ, ஆமாம்மா.
சரி சரி, நம்ம கம்பெனி ஆடிட்டிங் ரிப்போர்ட் எல்லாம் முடிஞ்சதில்ல?
பண்ணியாச்சுமா.
அதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஆடிட்டரை என்னை வந்து பார்க்க சொல்லு.
எதுக்குமா? ஆல்ரெடி தான் எல்லாத்தையும் பார்த்துட்டனே.
அதுக்கு இல்லப்பா, சும்மா பார்க்கணும்னு தோணுச்சு. நீ ஆடிட்டர் வர சொல்லு.
சரிம்மா.
அப்புறம் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்ப்பா.
என்ன விஷயமா சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லை.
அம்மா, உங்க போன் அடிக்குது, எடுத்துட்டு வரட்டுமா?
இல்லை, நானே வரேன்.
சரிங்கம்மா.
கிருஷ்ணா, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, யாருன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரிங்கம்மா.
ஏங்க, என்ன உங்க அம்மா கம்பெனி பத்தி எல்லாம் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க?
ஏன், அதில் என்ன இருக்கு?
இவ்ளோ நாளா ஒதுங்கியே இருந்தவங்க இப்ப திடீர்னு கம்பெனி விஷயத்துல இன்வால்வ் ஆறது தப்பா தோணுதுங்க.
ம், நீ சொல்கிறதும் கரெக்ட் தான். அம்மா திடீர்னு ஆடிட்டரெல்லாம் பார்க்கணுன்னு சொல்கிறது எனக்கும் சரியாக படலை. ம், எனக்கு என்னவோ கம்பெனி டீல் விஷயமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ அம்மா வரத்துக்குள்ளே நான் உடனே கிளம்புறேன். அவங்க வந்து பேசினா சிக்கலாயிடும்.
ஏன் மாமா போய் சொல்லிட்டு கிளம்புறீங்க? பாட்டி ஏமாத்திட்டுலாம் போகாதீங்க மாமா. கடவுளே மாமா, போகக்கூடாது போகக்கூடாது.
அத்தை வந்து கேட்டாங்கன்னா?
அவசரமாக மீட்டிங் கிளம்பிட்டேன்னு சொல்லு, நான் வரேன்.
ம் ஏங்க ஏங்க,
என்ன
ஒருவேளை அத்தை உங்களுக்கு ஃபோன் பண்ணா உங்க ஃபோனை என்கிட்ட கொடுத்துட்டு போங்க.
விவரமான பொண்டாட்டி. இந்தா புடி, நான் வரேன்.
ம் ம்
சரிதா, கிருஷ்ணா எங்க?
அவரு கிளம்பிட்டாரு அத்தை.
நான் தான் இருக்க சொன்னேனே.
சொன்னீங்க, ஆனா முக்கியமான மீட்டிங் இருக்குன்னு கிளம்பிட்டாரு அத்தை.
அப்படிலாம் போக மாட்டானே.
ஃபோனையும் வச்சுட்டு போயிட்டாரு அத்தை.
சரி சரிதா, நீ போய் வேலையை பாரு, நான் அப்புறம் கிருஷ்ணா கிட்ட பேசிக்கிறேன்.
ம் சரிங்க அத்தை.
பாட்டி, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லவா?
பாட்டி வேற டென்ஷன்ல இருக்கேன், நீ போய் விளையாடு, அப்புறமா பேசலாம்.
நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும் பாட்டி. நீங்கள் இருக்க சொல்லியும் மாமா போயிட்டாங்கன்னு தானே இப்படி இருக்கீங்க. நீங்கள் சொன்னதுனால தான் பாட்டி மாமா கிளம்பியே போனாங்க.
என்ன சொல்ற?